ஆண்டவர் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தினால் மீண்டும் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றுமுள்ளதாக இருக்கிறபடினால் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக நியாயாதிபதியின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்களை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தர் கிதியோனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, நீ இஸ்ரவேலை மீதியானின் கைகளுக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். அதற்கு அவன், ஆ என் ஆண்டவனே, நான் இஸ்ரவேலை எதினால் ரட்சிப்பேன்? இதோ மனோசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பனார் வீட்டில் நான் எல்லோரிலும் சிறியவன் என்றான். கிதியோன் என்கிற ஒரு வாலிபனை கர்த்தருடைய தேவன் தூதனானவர் சந்திக்கிறாரு. அப்ப மீதியானியர் இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க. பயந்து பயந்து கோதுமையை அந்த களத்துல போரடிச்சிட்டு இருக்கும்போது அந்த தூதன் வந்து பார்த்து, பராக்கிரமசாலி உன்னோடு கூட இருக்கிறாரே, கர்த்தர் உன்னை நடத்துவார்னு சொல்லும் போது யோசிக்கிற, ஆண்டவர் எங்க கூட இருந்தா ஏன் இதெல்லாம் நடக்குது? அநேக நேரம் நமக்கு அந்த கேள்வி வரும். கர்த்தர் நம்ம கூட, நம்ம குடும்பத்துல, நம்ம நடுவுல வாசம் பண்ண அவர் இருந்தா, ஆண்டவர் கூட இருக்கிறாரு, அவன் கூட தான் இருக்கிறார், கூட இருப்பேன்லாம் சொல்றாரு. எல்லாரும் சொன்னாலும் நான் படுற பாடு எனக்கு தானே தெரியும். ஏன் எங்க வீட்டுல இப்படி நடந்துச்சு, ஏன் வாழ்க்கையில இது நடந்துச்சு, எனக்கு இப்படி ஆயிருக்க கூடாத, ஆண்டவர் சொல்லித்தானே நான் செய்தேன், ஆண்டவர் நடத்தி தானே இதை நான் செய்தேன். பல கேள்விகள் இருக்கும். அநேக நேரம் ஆண்டவர் கூட இருந்தா ஏன் இப்படி சம்பவிக்குன்னு நினைக்கிறீங்களா? சில காரியங்களை கர்த்தர் அனுமதிப்பார். ஆண்டவர் சொல்றாரு, இப்போ ஒண்ணு நேரம் கெட்டு போகல, எழுந்து போய் காரியத்தை செய்ப்பா, நீ யுத்தம் பண்ணுங்கும் போது நான் கூட இருப்பேன், உன்னை நாளா அனுப்புறேன், இந்த பலம் இருக்கிற பலம் போதும், நீ சாதிப்பாய், அந்த ஜனங்களை மீட்டு எடுத்து கொண்டு வருவாங்கும் போது அப்பதான் தாழ்த்தி சொல்றான். என்ன சொல்றாரு தெரியுமா? இஸ்ரேல் கோத்திரத்துல மனோசே கோத்திரம் ரொம்ப எளிமையானது என் குடும்பம், என் வீட்டுல எல்லாரோட ரொம்ப சிறியவன், நான் அன்புறுத்தி எனக்கு தகுதி கிடையாது ஆண்டவரே, அவ்வளவு பெரிய பலசாலி நான் கிடையாது. ஆண்டவர் சொல்றாரு, பலப்படுத்தி அந்த கிதியோன் அனுப்புறாரு. அந்த கிதியோன் மூலமா அது பெரிய ஒரு ரட்சிப்பு உண்டாகிறது, மீட்பு உண்டாகிறது, ஒரு மாற்றம் உண்டாகிறது. யுத்தத்தை முன்னின்று நடத்தி ஜெயத்தை கொடுத்து தன்னுடைய ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கிறார். யோசித்து பாருங்க, அந்த அளவு தாழ்த்தி எந்த இடத்துல தன்னை மேன்மை பாராட்டாம தன்னை ஆண்டவர் கரத்துல விட்டு கொடுத்து அர்ப்பணிக்கிறத பார்க்க முடியுது. இன்னைக்கு அநேக நேரம் நமக்கு பிரச்சனை என்னன்னா, நம்மளை மிஞ்சி காரியங்களை எண்ணிருந்தோம். குறுக்குவழியில டக்குன்னு பெரிய ஆளாயிரணும், அல்லது நம்ம பெருமை பாராட்டும் ரொம்ப இப்படிதான், நாங்க எங்க குடும்பம்லாம் சாதாரண குடும்பம் கிடையாது, நான்லாம் இப்ப அவங்கள மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப பெருமை பாராட்டணும்னா நமக்கு கிடைக்கக்கூடியது சிறுமை தான் அதற்கு பரிசாக கிடைக்கும். தாழ்த்தி பாருங்களேன், ஆண்டவர் உயர்த்தி மேன்மையா வைத்து பயன்படுத்துவாரு. ஒரு காரியத்தை நான் வாசிச்சேன். ஒரு கழுகு உயர பறக்கிறத ஒரு காகம் பார்த்துட்டே இருந்துச்சுதான். இந்த காகத்துக்கு ஒரு ஆசை என்னன்னா, நம்ம குறிப்பிட்ட அளவுக்கு மேல உயரமா பறக்க முடியல, நம்ம அப்படியே ஊருக்குள்ளேயும் தெருக்களுக்குள்ளேயும் எப்படியே அங்கங்க கிடைக்கிறத அப்படிதான் மேய்ஞ்சிட்டு இருக்கிறோம், கழுகை போல நம்மளும் ஒரு நாள் உயர பறந்து பார்க்கணும்னு ஒரு ஆசை வந்துருச்சுதான்.
உடனே அது காத்துட்டே இருந்துச்சா. ஒரு நாள் அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஒரு பெரிய கழுகு அப்படி கொஞ்சம் உயர்வு கம்மியா பறந்துட்டு இருக்கும்போது இது வேகமா பறந்து அந்த சிறகுகளுக்கு மேல போய் அந்த பறக்கிற கழுகு மேல உட்காந்துருச்சுதான். உட்கார்ந்து அதுக்கு ஒரே சந்தோஷம். உட்கார்ந்து மேல அழகா நல்ல காலை இறுக பிடிச்சிட்டு உட்கார்ந்துருச்சுது. கழுகு அதை தட்டி பாக்குது, இது நான் எப்படி விடுவேன்னு சொல்லி உறுதியா பிடிச்சிருச்சுது. பிடிச்சி எதுக்கு ஆசைன்னா காகம் நான் கழுக மாதிரி உயரமா போகணும்னு சொல்லிட்டு. நடந்தது என்ன, இந்த கழுகு என்ன பண்ணுன்னு தெரியல. அது அந்த காகம் மேல இருந்ததை பார்த்துட்டு இதுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி நல்ல உயரம் பறக்க ஆரம்பிச்சுட்டு. கழுகு நல்ல உயரத்துக்கு போகும். உயர போக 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 இந்த காக்காவுக்கு மூச்சு திணறின மாதிரி ஒன்றும் பண்ண முடியல. அது குறிப்பிட்ட லெவலுக்கு மேல தாண்டி போக முடியாது. ஆண்டோடைய படைப்பு அப்படி. பரவ என்னாச்சு, தானே அதோட பிடி அப்படியே தளர்ந்துருச்சு. பொத்துன்னு மேல இருந்து செத்து கீழே விழுந்துருச்சு. காகத்தை கர்த்தர் எப்படி எந்த அளவு இதை வச்சிருக்காரு அதுதான். கழுகை எப்படி எந்த விதத்துல உயரமா பறக்கணும் அந்த மாதிரி ஏற்படுத்தி வச்சிருக்கிறாரு. அதே போல நம்முடைய வாழ்க்கையின் காரியங்கள், நம்முடைய திட்டங்கள், நம்முடைய எதிர்காலம், நம்முடைய குடும்பத்தின் காரியத்துக்கு ஒரு அளவு வச்சிருக்கிறார். தேவன் நிர்ணயித்து வச்சிருக்காரு. இப்படிதான் இந்த உலகத்துல இப்படிதான் வாழணும், இதுதான் சொல்லி அதுல திருப்தி பற்று வாழ்ந்துட்டு போனோம்னா ஆண்டோட நாம மகிமைப்படும். நமக்குள்ளே ஒரு பெரிய சமாதானம் இருக்கும். நாம ஆண்டவர் பயன்படுத்துகிற பாத்திரமா இருப்போம். இன்னைக்கு நமக்கு மிஞ்சி காரியங்களை சிந்திக்கிறோமா, ஆசைப்படுறோமா, அது அவஸ்தையில தான் முடியும், மன அழுத்தத்தில் தான் முடியும், தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வரும். இன்னைக்கு தாழ்த்தி ஆண்டவரே, நீ இதுக்கு கூட நாங்க தகுதி கிடையாதுப்பா, நாங்க எப்பவுமோ எங்க வாழ்க்கை முடிஞ்சிருக்கோம், இன்னைக்கு உயிரோட வச்சிருக்கீங்க, எவ்வளவோ கஷ்டப்பட்டோம், இன்னைக்கு எங்க பிள்ளைகள்லாம் படிக்க வச்சு பட்டம் வாங்க வச்சிருக்கிறீங்கப்பா. எங்க பிள்ளைகளாம் ஸ்கூலுக்கு அனுப்ப முடியுமா, காலேஜ் படிப்பாங்களா? நாங்க கூட காலேஜ் முடிக்கல, எங்க பிள்ளைகளுக்கு டிகிரியை வாங்கி நல்ல ஒரு நிலைமையில வந்து வெளிநாடுகள்லாம் இருக்கிற அளவுக்கு நல்லா சம்பாத்தியம் பண்ணி நாங்க வீடு இல்லாம இருந்தவருக்கு வீடு கட்டி குடியிருக்க முடியும். அதெல்லாம் நினைச்சு பார்த்தா ஆண்டவர் நன்றி செலுத்தலாம். இருதயம் எவ்வளவு சந்தோஷமா மாறும் தெரியுமா, எவ்வளவு நிம்மதியா இருக்கும். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு நிறைவு இல்லாம குறைவே பார்த்து இன்னும் போதாத இன்னும் போதாத இதெல்லாம் வருதா, அங்கதான் நம்ம தவறு பண்ணுகிறோம். இல்லை, ஆண்டவர் கொடுத்ததுல சந்தோஷப்படுவோம், தாழ்த்துவோம். நம்மளை தேடி இன்னும் ஆசீர்வாதங்கள் வரும். அதையும் தாண்டி ஆண்டவர் நம்மை பயன்படுத்துறதை பார்க்க முடியும். சாதிக்கிறவர்களா மாறிடுவோம். எப்படி கிதியோனை பயன்படுத்தினாரோ தேவன் நம்மளை எடுத்து பயன்படுத்தி அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து சுகமா சுதந்திரமா வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாரு. மறுமையை நமக்கு கட்டளையிடுவார். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அநேக நேரம் நாங்கள் மிஞ்சி சிந்திக்க ஆரம்பிச்சிருந்தோம்ப்பா. இல்லாததை நினைச்சு கவலைப்பட ஆரம்பிச்சிருந்தோம். இருக்கிறத விட்டுருந்தோம் அல்லது இருக்கிறத மறந்துருந்தோம். நடத்தி வந்த பாதை, கடந்து வந்த பாதையை நாங்க நினைக்காமல் போயிருந்தோம்ப்பா. அப்படி அல்ல, சிறுமியா இருந்தோம், எளிமையாக இருந்தோம், ஒன்று இல்லாம இருந்த காலம் உண்டு, புறக்கணிக்கப்பட்ட காலங்கள் உண்டு, மற்றவங்களை அற்பமா எண்ணப்பட்ட காலங்கள் உண்டு, நாட்கள் உண்டு, கண்ணீரோடு ரோடுகளிலும் வீதிகளிலும் தெருக்களிலும் அழுது கொண்டு சென்ற காலம் உண்டப்பா. நிந்தனையில கடந்து போன காலங்கள் உண்டு. ஆனா அதிலே எங்களை அப்படியே வாழ்க்கையை முடித்து விடாதபடி இல்லை, அந்த பாதையெல்லாம் மாற்றி இன்னைக்கு வாழ்ந்திருக்க வச்சிருக்கிறீங்க.
இன்னைக்கு நீங்க கூட இருக்கிறீங்கப்பா. உங்களுடைய கிருபையில நான் எப்பவுமோ நிர்மூலமாக இருப்போம். எவ்வளவு விபத்துகள்ல தப்பு வச்சுங்கப்பா. எவ்வளவு நேரம் நாங்களே வாழ்க்கை முடிச்சுக்கலாம், இல்ல இல்ல உனக்கு நீ அப்படிலாம் செய்யக்கூடாது, நீ வாழணும்னு சொல்லி எங்களுக்கு வழியை திறந்து கொடுத்து நீங்க வாழ வச்சிருக்கிறீங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்க பிள்ளைகள் சோர்ந்து போனா எனக்கு தைரியம் கொடுங்க. தங்கள் கைகள்ல இருக்கிறத பார்க்கட்டும், கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை பார்க்கட்டும், நடத்தி வந்த பாதைகளை பார்க்கட்டும். நமக்கு நன்றி சொல்லட்டும் அப்பா. இந்த கிருபை கொடுப்பீராக. செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாமம் மகிமைப்படுவதற்காய் ஸ்தோத்திரம். மனதார ஒவ்வொருவரும் வாழ்ந்திருக்கும்படியா வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். துதி கனமையுமே ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். சோர்ந்து போக வேண்டாம். எவ்வளவு அழகா ஆண்டவர் நடத்தி இருக்கிறாரே. இருக்கிறது போதுங்கிற ஒரு அப்படிப்பட்ட ஒரு மன நிறைவை நாம் பெற்றுக்கொள்ளுமானால் எந்தவித காரியத்திலும் சோர்ந்து போக மாட்டோம். சந்தோஷமாகவே இருப்போம். இந்த கிருபையை ஒவ்வொருவருக்கும் கொடுப்பாராக. இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.